அலரி அரும்பில் ஊசி நூலில் மாலை எப்படி கோக்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கடைசியில் ஒரு கட்டு இப்படி கட்டிக்கணும். பூ சாதாரணமாக பூ கட்டுற மாதிரி இப்படி கட்டிட்டு ஊசியில் நூல் கோர்த்து வச்சுருக்கேன். இதில் நம்ம மாலை கோக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு அரும்பாக எடுத்து இப்படி கோத்துக்கலாம். அரும்பில் கோத்தா அது ஒரு அழகாக நல்லாயிருக்கும். அலரி பூ வந்து இதே மாதிரி சுற்றி ரவுண்டாக கோத்துனே போகணும். அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி கொத்துனே போகணும். ஒரு ஊசி ஃபுல்லானதும் இப்படி தள்ளி விட்டுருவோம். இந்த அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கலரு. இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக கோக்கணும். இந்த அரும்பு ஃபுல்லாக கோக்குறேன் நான். இதை பாருங்கள், கோத்துட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அரும்பில் மாலை ரொம்ப அழகாக அப்படியே பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்குது பாருங்கள். அலரி அரும்பில் மாலை ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம கடைசியில் வந்து பூ கட்டுற மாதிரி ஒரு இது இப்படி கட்டிடணும். கட்டிட்டு கட் பண்ணிடணும். இந்த பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். அலரி அரும்பில் மாலை ரெடி.